அமராவதி ஆற்றில் திறக்கப்பட்ட தண்ணீர் கடைமடை பகுதியான கரூர் மாவட்டத்திற்கு வந்தடைந்தது. திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணையிலிருந்து கடந்த 10ஆம் தேதி திருப்பூர் புதிய ஆயக்கட்டு பகுதி மற்றும் தண்ணீர் திறக்க முதல்வர் அறிவித்தார். இந்நிலையில் பழைய ஆயக்கட்டு பகுதியான கரூர் மாவட்டத்திற்கு தண்ணீர் திறக்காமல் இருந்த நிலையில் தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் சீரிய முயற்சியால் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 16ஆம் தேதி கரூர் மாவட்டத்திற்கு 2000 கன அடி நீர் திறக்கப்படும் என்று அறிவித்ததோடு அன்று தண்ணீர் திறந்து விட்டார். இந்நிலையில் அந்த அமராவதி நதி நீரானது செட்டிப்பாளையம் அணைக்கு வந்த நிலையில் தற்போது அமராவதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது.